இன்றைக்கி ரொம்ப சூப்பரான ஸ்பைசியான டேஸ்ட்டான ஒரு எக் குருமா எப்படி வைக்கிறதுன்னு பார்த்துடலாம். இது ரொம்ப டேஸ்ட்டில் அல்டிமேட்டாக இருக்கும். சப்பாத்தி, புரோட்டா எல்லாத்துக்குமே செம்ம பர்ஃபெக்ட் மேட்சாக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் இன்றைக்கி 3 மீடியம் சைஸ் தக்காளியை வந்து அந்த எண்ணெயிலேயே போட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். ஓரளவுக்கு ஃப்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம அதை வந்து ஆற விட்டுட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த தக்காளியை எண்ணெயில் வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் அடிக்கும் போது நமக்கு அதோட டெக்ஸ்சர் வந்து ரொம்ப பார்க்குறதுக்கே நல்லாயிருக்கும், க்ரீமியாக இருக்கும். இப்போ நம்ம அந்த தக்காளியில் அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா நம்ம வந்து தாளித்து விட்டுடலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக பட்டர் போட்டுக்கோங்க. பட்டர் இல்லைன்னா நெய் வந்து 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து ஆயிலுக்கு பதிலாக இதை ஆல்டர்னேட்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. இதோட டேஸ்ட்டு ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும் இந்த குருமாக்கு. இப்போ வந்து நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிற 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். பெரிய வெங்காயம் வந்து நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக வந்தால் போதும், ரொம்ப ப்ரௌன் கலரில் ஆக வேண்டிய அவசியம் இல்லை. லைட்டாக வதங்கி வர நேரத்தில் 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் அது கூட சேர்த்து பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வந்து வணக்கி விட்டுக்கலாம்.
பச்சை ஸ்மெல் போனதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி பேஸ்ட்டை இது கூட சேர்த்திக்கலாம். தக்காளி வந்து நல்லா சுருங்கி வரணும், அந்த அளவுக்கு நீங்கள் வந்து நல்லா வணக்கி விட்டுட்டே இருங்க. தக்காளி வதங்குற நேரத்துக்குள்ளே நம்ம இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது என்னென்னா ஊற வச்சுருக்கிற கசகசாவையும் முந்திரியும் வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சியில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து மசாலா பொடியெலாம் சேர்த்திக்கலாம். 1 ஸ்பூன் மிளகா பொடி, 2 ஸ்பூன் மல்லிப்பொடி, 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் ஜீரகப்பொடி, 1 ஸ்பூன் கரம் மசாலா, 1 ஸ்பூன் சில்லி சிக்கன் பவுடர். எந்த பிராண்டாக வேணாலும் இருக்கலாம். 1 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது வந்து கலருக்கும் டேஸ்ட்டுக்கும் கொஞ்சம் நல்லாயிருக்கும், பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ தேவையான அளவு உப்பையும் சேர்த்து எல்லாத்தையும் நல்ல ஒரு டைம் கலக்கி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக தேவையான அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்பலாம் தண்ணி ஊற்ற வேண்டிய அவசியம் இல்லை. ஃபஸ்ட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு நம்ம போட்டிருக்கிற பட்டர்லேயே வந்து இந்த மசாலாஸ்லாம் வந்து நல்லா வணக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு ஒரே ஒரு டைம் மட்டும் மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு மூடி போட்டு நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. இப்போ நான் இதை ஓப்பன் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. 10 நிமிஷத்துக்கு அப்புறமா இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா ஒரு டைம் இலக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற முந்திரி பேஸ்ட்டை வந்து இது கூட ஊற்றிக்கலாம். அது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பாலையும் சேர்த்திக்கலாம். இது ரெண்டும் சேர்த்தும் போது குருமாவுக்கு ஆட்டோமேட்டிக்காக நல்ல ஃப்ளேவரும் நல்ல டேஸ்ட்டும் கிடைக்கும். கடைசியாக ஒரு டைம் நல்லா இலக்கி விட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு 3 முட்டை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன்.
அதையும் இது கூட சேர்த்திக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டே உப்பு சேர்த்திட்டோம், அதனால இப்போ லைட்டாக கொஞ்சம் மட்டும் சர்க்கரை சேர்த்திக்கலாம். புளிப்பும் இனிப்புமா இருந்துச்சுன்னா குருமா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 1/4 ஸ்பூன் சர்க்கரையை மட்டும் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு மசாலா வந்து முட்டையில் பிடிக்கிற அளவுக்கு நம்ம ஒரு 5 நிமிஷத்துக்கு மட்டும் மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். 5 நிமிஷத்துக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் நெய், அப்படியே நல்லா கெட்டியான நெய் எடுத்து நடுவில் மட்டும் கொஞ்சம் விட்டுக்கோங்க. ஃபைனலாக கஸ்தூரி மேத்தியை நல்லா கையால் நசுக்கி விட்டு அதையும் இது கூட சேர்த்தி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. சூப்பரான ஸ்பைசியான எக் குருமா ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நமக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.